Arun Excello Ziva, an elite active retirement community in Mahabalipuram, Chennai. For apartments and luxury villas, call 728888 7288.
கிறிஸ்தவர்கள் என்பது ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டினாமினேஷனில் இருக்காங்க. சிஎஸ்ஐ, ஆர்சி அந்த பாகுபாடின்றி இல்லாமல் தமிழக மக்கள் இருக்கின்ற கிறிஸ்தவன் என்று ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு யார் இருக்கிறார்களோ அவருடைய வாழ்வாதாரத்தை உற்று நோக்கியதே எங்களுடைய நோக்கம். சிறுபான்மையர் என்பது பாதிப்பு என்பது இப்போ அவங்க அவங்கள அறிவிச்சிருக்கிறது உபதேசியர் பணியாளர் நல வாரியம் என்பதை அமைச்சிருக்காங்க. கிறிஸ்தவர்களாக இருக்கிற எங்களை பிற்படுத்தோர் பட்டியலை சேர்த்து அதை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் நாங்கள் தமிழக முதல்வரிடம் வலியுறுத்தியிருக்கிறோம், கிறிஸ்தவருக்கு இதில் எந்த பயனும் இல்லை, போதகர் நலவாரியம் வேணும். நலவாரியம் அமைத்தால் மட்டும்தான் ஊழியர்களும் கிறிஸ்தவராக இருக்கிற போதகர்களுக்கும் சபை விசுவாசிகளுக்கும் ஒட்டுமொத்தமாக பிரிவினை இல்லாமல் இருக்கின்ற கிறிஸ்தவர்களை ஏற்றுக்கொள்ள இது எந்த வகையிலும் பயன்பாடு இல்லை என்பதை தெரிவித்திருக்கிறோம். கண்டிப்பாக தமிழக முதல்வருக்கு கடிதம் மூலமாக தெரிவிச்சிருக்கிறோம். சிறுபான்மை அமைச்சர் இருந்த முன்னாள் அமைச்சர் மஸ்தான் ஐயாவை நேரில் பார்த்துருக்கிறோம், கடிதம் கொடுத்துருக்குறோம். அப்பொழுது இருந்த சிறுபான்மையுடைய ஆணையாளர் இது தலைவராக இருந்த சேர்மனாக இருந்த பீட்டர் அல்போன்ஸ் ஐயா நேரில் சந்தித்திருக்கோம், கடிதம் கொடுக்கப்பட்டது. மீண்டும் வலியுறுத்தி இதில் நாங்கள் உபதேசராகவும் பணியாளரும் நலதில் எங்களுடைய எழும்பி பிரகாசி மிஷினரி பேரத்தில் யாரும் பங்கு பெறவில்லை என்பதை பல பத்திரிகை மூலியமாகவும் பத்திரிகையாளர் செய்திகள் மூலமாகவும் நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். மீண்டும் தமிழக முதல்வரை சந்திக்க திட்டமிட்டு இன்று கலந்தாய்விலும் ஆலோசிக்கப்பட்டது. கண்டிப்பாக வருகிற ஆண்டு 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுக்கு என்று முன்னிறுத்தி தமிழக கிறிஸ்தவர் முன்னேற்றத்திற்காக இந்த எழும்பி பிரகாசி மிஷினரி பேராயம் முதன்மையாக ஒன்று சேர்த்து குறைஞ்சது 8.25 லட்சம் போதகர்களும் ஊழியர்களும் இருக்கிறார்கள் தமிழகத்தில். ஆனால் பயன்படுவதில் எந்த கணக்குலையும் அதில் இல்லை. 37 லட்சம் வாக்காளராக இருக்கிற விசுவாசிகள் எல்லாம் சேர்த்தால் குறைந்தது 65 லட்சம் வாக்காளர்கள் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இதில் சிறுபான்மையர் என்று சொல்லி மகுடம் சூற்றுமல்லவோ எவ்விதத்திலும் எங்களுக்கு எந்த விதத்திலும் கிடையாது. ஆனால் நாங்கள் பல முறைக்கை 4 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்தோம். கடந்த முறை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக போதருக்கு நலவாரியம் அமைப்போம் என்று வாக்களித்தார்கள். அதை நம்பி நாங்கள் வாக்களித்தோம். இப்பொழுது நாங்கள் எங்கள் கண்கள் விழிக்கப்பட்டது.
நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். காலை முதல் இன்று வரை 234 சட்டமன்றத்தை அணுகி பொறுப்பாளர்களை வைத்து ஜபமும் செய்வோம். மக்களை அணுக வேண்டும். போதகர் நல வாரியம் அமைக்கதை குறித்து அனைத்து கட்சி தலைவர்களையும் நேரில் சந்தித்து கோரிக்கை கொடுக்கிறோம். யார் அந்த கோரிக்கைகளை ஏற்று தங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வெளியிடுகிறார்களோ அவர்களை நேரில் சந்தித்து எங்களோடு இருக்கிற கிறிஸ்தவர் ஊழியர் சபை விசுவாசிகள் இருக்கின்ற ஒரு பேராயரை தலைவராக ஏற்றுக்கொண்டு உறுதியளித்து எழுத்து மூலியமாக எந்த கட்சி முன் வருகிறதோ அவர்களை ஆதரிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதற்கான அறிவிப்பு பிப்ரவரி மாதத்தில் வெளியிடப்படும். நாங்கள் பிற்படுத்தல் பட்டியலே இல்லைன்னு சொல்கிறோமே. இன்னும் பிசின்னு இருந்த உடனே அந்த பிற்படுத்தல் பட்டியலை வைத்து உங்களுக்கான நன்மைகளை செய்கிறேன்னு சொல்லி இதுவரை எத்தனை பேர் நன்மை பெற்றிருக்கார்கள் என்று அறிக்கை அளித்தால் நாங்கள் அதை பற்றி யோசிக்கலாம். வெறும் வெத்து அறிக்கையாகவும் வெறும் பேச்சாக மட்டும்தான் செயல்படுறாங்க. அதனால தான் நாங்கள் பிற்படுத்தல் பட்டியல் என்று எங்களை ஒதுக்காதீங்க. நாங்கள் கிறிஸ்தவர்கள், ஒரு மதத்தில் ஒரு ஆண்டவரை ரட்சிப்பேற்று மாறிட்டோம். எங்களுக்கு முறையான சான்றிதழை கொடுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் என்று நாங்கள் சொல்லலை. எங்களுக்கு எவ்விதத்திலும் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எங்கள் ஒரு இடையூறும் எங்களுக்கு கிடையாது. பேராயத்தை பொறுத்தவரை எல்லாமே தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. இன்றைக்கி இதை அழைத்து ஆழமாக சொல்ல வேண்டிய கட்டாயம், உங்களை அழைத்து சொல்ல வேண்டியது என்னென்னா, போதகர்களுக்கும் நல வாரியம் வேணும். கிறிஸ்தவர்களை அடையாளம் காட்டிக்கொண்டு எஜமானாக இருப்பவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சிஎஸ்ஐ என்கின்ற ஒரு ஸ்தாபனம், ஆர்சி என்கின்ற ஸ்தாபனம், இவர்கள் தான் உபதேசியர்கள், பணியாளர்கள். ஆனால் வாழ்வாதாரத்தில் இருக்கின்ற பிளாட்ஃபார்ம் கடையில் வைத்திருக்கிற ஒரு ஆள் வணிகருக்கு தான் நலவாரியம் தேவை. சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கிற ஜிஎஸ்டி கட்டுறவனுக்கு தேவையில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் அதை தான் குறிவைத்து ஜிஎஸ்டி கட்டுறவங்களுக்கு தான் வாரியத்தில் இடம்பெற வேண்டும் என்று சொல்கிறாங்க. நாங்கள் வீதியில் நின்று கொண்டு ஒரு நடமாடும் தொழிலாளி போல இருக்கிற எங்களை ஒதுக்கிவிட்டு இந்த நலவாரியம் எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்லி தான் துணிந்து நாங்கள் முன் வந்திருக்கிறோம். வருகின்ற ஆண்டு இது நம் ஆண்டாக இருக்க வேண்டும். போதகர் நலவாரியம் அமைக்கிற அரசே, கை காட்டுகிற அரசே நல்ல அரசாக அமைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக வைக்கிறோம் என்று மக்களை நினச்சி, கிறிஸ்துவ மக்களை எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்களை அடிக்கிறாங்க அந்த மாதிரி சொல்கிறதுக்கு நாங்கள் வரல. எங்களுக்கு எங்கள் இயேசு தான் பாதுகாப்பு. தமிழக அரசு கீழ் செயல்கிற திட்டங்களை மத்திய அரசும் மாநில அரசுங்களை ஒருவரும் விமர்சிக்கக்கூடாது என்று மிக அழுத்தமாக இன்றைக்கி அறிவுறுத்தப்பட்டது.
தன்னிச்சையாக யாரும் இவருக்கு அவருக்கு என்ற ஆதரவு சொல்லக்கூடாது. போதகர் நல வாரியத்தை முன்றெடுத்து நிற்கிறவர்களை ஆதரிக்க 65 லட்சம் கிறிஸ்தவர்கள் கண் விழித்தார்கள் என்று உங்கள் மூலமாக இன்று தெரிவிக்கிறதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.